இப்போ ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. அதிலே அரை கப் தயிர் எடுத்திருக்கேன். 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தால் நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம், மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குங்க. வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தக்காளி நறுக்கி கட் பண்ணது, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கேரட் துருவுனது சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கியாச்சு. இப்போ மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இதை நம்ம வதக்கினதை இதில் சேர்த்துக்குங்க. மாவில் சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். காலையில் சட்னி சாம்பார் ஒன்றும் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு போகலாங்க. நல்லா ராகி ரொம்பவே உடம்புக்கு நல்லது. எல்லாருமே இதை எடுத்துக்கலாங்க. ஒன்று சாப்பிட்டாலும் போதும், நமக்கு ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு டீயோ பாலோ இது கூட நம்ம எடுத்துகிட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கோங்க. 10 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம்.
இப்போ இதை நம்ம சிம்மிலே போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நான் திருப்பி போட்டிருக்கேங்க, வீடியோ கட்டாகி போயிடுச்சு. இந்த பக்கம் போட்டு எண்ணெய் தடவி கொடுத்துருங்க. பெரியவங்க இருந்தால் லைட்டாக தடவி கொடுத்தா போதுங்க. இந்த பக்கமே ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். அப்போ தான் உள்ளேயும் வேகும் வெளியும் வேகும். எவ்வளோ தீ கம்மியாக வைக்கணுமோ வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கமும் நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் தாங்க நல்லா வெந்துருச்சு, எடுக்கிறதுக்கு நல்லா வருது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.